முருகப்பெருமானை நேரில் அழைத்து வரும் பதிகம் என்ன தெரியுமா? அந்த நேரில் அழைத்து வர்றதுக்கு நமக்கு வழிகாட்டினவர் யார் தெரியுமா? முருகப்பெருமானின் அடியார்களாக அகஸ்தியர், நக்கீரர், அருணகிரிநாதர், குமரகுருபர், பாம்பன் சுவாமிகள்னு எத்தனையோ பேர் இருந்தாலும் ஒவ்வொருவரும் தனித்தனி சிறப்பை உடையவங்க. முருகனை கும்பிட்டாலே தனி சிறப்பை உடையவர்கள் தான். முருகப்பெருமானை நேரில் அழைச்சி வரக்கூடிய வகையில் அற்புதமான பாடலை பாடினவர் தான் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் சிறு வயதிலிருந்தே ரொம்பவே அதிக பக்தி உடையவராக திகழ்ந்தார். அது மட்டும் இல்லை, 13 வயதிலேயே கங்கை சடையிற் பறித்து என்று தொடங்கும் பாடலையும் எழுதியிருக்காரு. இப்போ பாம்பன் சுவாமிகள் இயற்றிய பாடல்ல பகைக்கடிதல் பாடல் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இதில் மொத்தம் 10 பாடல்கள் இருக்கு. இந்த பாடல்களை பாடுறது எதுக்காகனா, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்றாட துன்பங்கள், நம்மளுடைய பகை, வீட்டில் வெளியில் இருக்கக்கூடிய பகை அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் பாம்பன் சுவாமிகள் இந்த பாடலை பாடியிருக்காரு. இதற்கு காரணம் முக்கியமாக என்னதுன்னா, முருகனை துதித்து பின்பு அவருடைய வாகனமான மயிலிடம் இறைவனாகிய முருகனை அழைத்து வா அப்படின்னு பாடுறது தான் இந்த பாடலுடைய அர்த்தம். இந்த பாடலை பாடும் பொழுது கண்டிப்பாக கனவிலும் சரி நினைவிலும் சரி முருகப்பெருமான் கண்டிப்பாக அருள் புரிவார். அவங்க அவங்களுடைய பலனை பொறுத்து நேர்லையும் அருள் தரக்கூடிய பலன்கள் இந்த பாடல் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கலியுகத்தில் முருகப்பெருமான் வருவாரா, கடவுள் தரிசனம் கொடுப்பாரா அப்படிங்கிற எந்த ஒரு ஐயமும் இல்லாமல் சந்தேகமும் இல்லாமல் முருகப்பெருமானை மனதார நினச்சி இந்த பாடல் தொடங்கும் பொழுது 9 முறை படிக்கணும். அதுக்கப்புறம் தினமும் ஒரு 3 முறை படித்தா ரொம்பவே நல்லது. முடியலைன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது படிக்கணும். இந்த பாடல் நீங்கள் தொடங்கிறதுக்கு முன்னாடி நல்ல நாளாக முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த செவ்வாய்க்கிழமைகளில் கிருத்திகை, விசாகம், சஷ்டி இந்த மாதிரி நாட்களில் தொடங்கலாம். ஒரு அழகான குத்து விளக்கை ஏற்றி முருகனை மனசார நினச்சிட்டு இந்த பகைக்கடிதல் பாடலை பாடுனா ரொம்பவே நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக கனவுல முருகன் தோன்றுவார். முதல்ல மயில் தோன்றும். மயிலை தாண்டி வேலும் முருகனும் சேர்ந்தே வருவாங்க. ஒவ்வொரு தினமும் பாடி வருகும்போது நமக்கு வீட்டில் இருக்கிற எல்லா பகையும் நீங்கும். தீவினைகள், எதிரிகள் தொல்லை, திஷ்டி தோஷம் எல்லாமே நீங்கி இருந்த இடம் தெரியாமல் சரி பண்ணிடுவார் நம்மளுடைய முருகப்பெருமான். பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த பகைக்கடிதல் பதிகத்தை கண்டிப்பாக படிப்போம்.